வணக்கம். வடபழனி முருகனை சுற்றி வளைத்த காவல்துறையினர். பொதுவாக பங்குனி உத்திரம் முருகப்பெருமானுக்கு மிக விசேஷமான நாளாகும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு திருமணம் நடைபெற்றது. பங்குனி உத்திரம் என்பது சைவ கடவுளாகிய முருகனுக்குரிய சிறப்பு விரத தினமாக கொண்டாடப்படுகிறது. இது பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திர தினமாகும். தமிழ் மாதங்களில் பனிரெண்டாம் மாதம் பங்குனி நட்சத்திரங்களில் பனிரெண்டாம் நட்சத்திரம் உத்திரம். எனவே எனவே பனிரெண்டு கை வேலவனுக்கு சிறப்பான தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆதலால் பக்தர்கள் பங்குனி உத்திரத்தன்று முருகப்பெருமானை வழிபட முருகன் கோவில்கள் எங்கு உள்ளனவோ அங்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதேபோல் சென்னை வடபழனியில் உள்ள முருகப்பெருமானை காண ஏராளமான பக்தர்கள் வருகின்றார்கள். கோவிலில் கூட்டம் நிறைய உள்ளதால் அதை கட்டுப்படுத்த காவல்துறையினர் முயற்சியை மேற்கொண்டு வருகின்றார்கள். சென்னையில் வடபழனி முருகன் கோவில் என்றாலே பெரும் கூட்டம் வந்து செல்வது வழக்கம். அதேபோல் கோவிலில் பங்குனி உத்திரத்தில் முருகப்பெருமானை காண முன்னாள் அமைச்சர் வளர்மதி அவர்கள் வந்தபோது அறநிலையத்துறை ஆண் கண்காணிப்பாளர் சிறப்பு விருந்தினர்கள் வந்து செல்லும் வழியை பூட்டிவிட்டு சென்று விட்டார். இதனால் வெகு நேரம் காத்திருந்து பிறகு அவர்கள் சுவாமி தரிசனம் செய்து சென்றனர். ஆலயத்தில் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்ததால் பக்தர்கள் எந்தவித மன உளைச்சலுக்கும் ஆளாகாமல் முருகனை காண அறநிலையத்துறை பெண் கண்காணிப்பாளர் அவர்கள் சிறப்பு ஏற்பாடு செய்திருந்தது. பக்தர்களை இன்முகத்துடன் வரவேற்றார்கள். காவல்துறையினர் தங்கள் பணியை சிறப்பாக செய்தார்கள். முருகன் தரிசனத்தை கண்டு சென்ற பக்தர்கள் முருகனை காண சிறப்பான ஏற்பாடுகள் அறநிலையத்துறை சார்பில் செய்ததற்கு பாராட்டு தெரிவித்து சென்றார்கள்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன், கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவேன். பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவேன். நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு